Good evening. இது இந்த வீடியோ ரிகார்டிங் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் விசஸ் மீடியா மாபு, இல்லை மீடியா பத்திரிகையாளர்னு சொல்லலாம், இல்லை மீடியாவோட பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். இது யூடியூப் மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்மளோட நியூஸ் சேனல்ஸோட மீடியாவாக இருந்தாலும் சரி, ஸோ ஒருத்தனுக்கு எகெயின்ஸ்டாக எல்லாரும் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ஒருத்தன் யார் அப்படின்னா விஜய், தவெக கட்சியோட தலைவர், டிவிகேவோட தலைவர். இன்னும் ஒருத்தங்க யாருன்னு நான் பொறுமையாக சொல்கிறேன். தமிழ்ல அந்த பிக்சரும் போட்டிருக்கிறேன். ஸோ ரெகுலராக ஒவ்வொருத்தரை பற்றி பார்க்கலாம், சின்ன சின்ன ப்ரீஃப் தான், ஓகேவா? அதுக்கப்புறம் கடைசியாக எங்களோட ஒரு சின்னோட ஒரு விஷயத்தையும் பேசிடுறேன். சாரி, இதில் எதுவும் யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு இல்லை, எதுவும் பேசலை. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரவீந்திரன் துரைசாமி சார், ஆக்சுவலாக அவர் எங்கள் ஊர் தான் நினைக்கிறேன், நாகர்கோயில் நினைக்கிறேன். ஸோ இந்த கூட்டத்திலேயே இவர் பத்திரிகையாளர் கிடையாது. ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் அவர் பாலிட்டிக்ஸை ரியலாகவே நாலேஜ் உள்ளவர். ஈஸி, அவர் வந்து ரியலாகவே இன்டலெக்சுவல் தான், நான் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று, இவர் very very smart, very shrewd. Okay, so very smart. ஒன்று சொல்கிறேன், இவர் ஒன்று பேசுகிறாரு அப்படின்னா அதில் பாதி உண்மை கண்டிப்பாக இருக்கும், ஃபியூ லேயர்ஸ் இருக்கும். அந்த அளவு டெப்த்தாக பேசுகிறவர், நிறைய டேட்டாஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் இவரோட ஒரே தலைவர் வந்து மோடி அவர்கள் தான், மோடி சார் தான், சாரி நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி தான், பிரைம் மினிஸ்டர் மோடி ஐயான்னு கூட வச்சுக்கோங்களேன், தப்பாக எதுவும் சொல்ல முடியாது யாரையுமே. அவருக்கு ஒரே தலைவர் மோடி. அவருக்கு மோடி சாருக்கு இவர் வந்து ரொம்ப விசுவாசியான ஆள் உண்மையிலேயே, ரியலாகவே ரொம்ப ஜென்யூன் டு மோடி சார். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. இவன் லாயக்கப்பட மாட்டான், ஒருமையிலையும் பேசிடுறாரு. அவர் நடிக்கிற மாதிரி வாங்க சார் அப்படின்னு நடிச்சுன்னு காமிச்சிடுறாரு. ஸோ அவர் பார்க்குறதுக்கு ரியலாகவே என்ஜாயபிளாக தான் இருக்கும். அவருக்கு இருக்கிற ஒரே வன்மம் என்னன்னா, விஜய் ஒரு கிறிஸ்டின், இது வேற தவிர வேற அவருக்கு எதுவுமே கிடையாது. கிறிஸ்டியன் எப்படி இவ்வளோ பாப்புலாரிட்டியாக வர்றான், ஒரு வேளை தான் ஏதாவது தலைவர் ஆகிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இன்னொன்று நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 6-7 இயர்ஸாக தான் நான் இவரை ஃபாலோ பண்ணுறேன். இவர் வந்து ஆதன் சேனலுக்கு மாதேஷ் கூட வர்ற நிகழ்ச்சி வந்து ரியலாகவே ஃபயராக இருக்கும், ஓகேவா? ஸோ அது ஒன்று. இவர் எப்படின்னா, பாலிட்டிக்ஸில் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவு நாலேஜபிளான பர்சன். ஓகே, ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே இவர் ஒருத்தரை டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னா சேல்ஸ்மேன் தான், பியூர் சேல்ஸ்மேன். ஒருத்தர் டார்கெட் பண்ணுறாருன்னா இன்னொரு வெத்து பீஸை மேலே எடுத்து கொண்டு போவார். அப்புறம் அதுக்கப்புறம் அது ஒன்றும் பண்ண முடியாதோன்னு அது பீஸ் இருக்கு இல்லையா, வெத்து பீஸுன்னு அதுக்கே தெரியாமல் மேலே போகும். அதுக்கப்புறம் அது உடஞ்சி விழுந்துடும். அப்படி தான் இது. எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம ஓபிஎஸ் ஐயா இருக்கார்ல, எடப்பாடி சிஎம்மாக இருக்கார். அவரு எப்படிப்பட்ட ஆளுன்னு ஊருக்கே தெரியும். ஆனாலப்பட்ட அமித்ஷா மோடி சாருக்கே அவர் அல்வா கொடுத்தவர் எடப்பாடி ஐயா. இவர் அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு இவங்க சூஸ் பண்ணுற ஆள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அவரை தலைவரை நீங்கள் தான் அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு அந்த ஆளும் உண்மையிலே நம்பி கட்சிக்குள்ளே தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தார். அது உங்களுக்கே தெரியும், பல வருடங்களாக தான் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த 4 வருஷமும் இவங்க இதையே தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. வெளியே வந்ததுக்கப்புறமும் இன்னும் விட மாட்டானுங்க. கட்சி இவருக்கு வந்துடும்னு சொல்லி அவரை ஏமாற்றி இப்போ அவரை நடுத்தரு கட்சியை விட்டு தூக்கி அவர் நடுத்தருவில் கொண்டு வந்துட்டானுங்க. அவருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 4-5 பேர் தான் இருப்பானுங்க. ஸோ அந்த கண்டிஷனுக்கு ஓபிஎஸ் அந்த பர்னிச்சரை உடச்சி விட்டார். செகண்ட் பர்னிச்சர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அண்ணன். சீமான் அண்ணன் ஒழுங்கா பாலிடிக்ஸ் எல்லாம் கண்டா எல்லாரையும் திட்டுவார், திட்டி திட்டி பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவரை போய் இவர் யார் அடிக்கிறதுக்கு, நம்ம எடப்பாடி ஐயாவை அடிக்கிறதுக்கு அந்த இடைத்தேர்தலில் இவர் நிற்கல, சீமான் தான் வசந்துட்டாரு, சீமான் தான் வசந்துட்டாருன்னு எல்லாத்துக்கும் தேவையில்லாததுக்கெல்லாம் எடப்பாடியை திட்டணும்னு சீமானை எடுத்து வச்சு திட்டிகிட்டு இருப்பார். அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல ஃபார்மிடபுளான ஆள் அடிக்கணும்னா ஒரு டம்மி பீஸை தூக்கி தூக்கி பிடிப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் நல்லா ஃபாலோ பண்ணார். இடையில அண்ணாமலை சார் கூட எல்லாம் இவர் கொஞ்சம் லிங்க் பண்ண விட ட்ரை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மீட்டிங்லாம் நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம சீமானனுக்கு ஒரு லேடிஸ் செக்ஷுவல் அசால்ட் கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போது இவர் ரொம்ப ஹராஸ் பண்ணாங்க தமிழ்நாட்டு போலீஸ். ஸோ ஹராஸ் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த வீட்டுக்கெல்லாம் போய் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த டைமில் அவருக்கு ஹெல்ப்லெஸ்ஸாக இருந்தார். அப்போது அண்ணாமலை மூலமாக ஏதாவது ஹெல்ப், பிஜேபி மூலமாக ஹெல்ப் கிடைக்கலான்னு போய் ஜாயின் பண்ணியிருப்பார். ஈவன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம தலைவரெல்லாம் பார்த்துட்டு வந்தார், ரஜினி தலைவர் அவரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அப்படி ஓடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ரொம்ப முத்திடுச்சு. ஸோ நம்ம ஸ்டாலின் ஐயா பக்கத்தில் போய் நின்றுட்டு கை கொடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஒன்றும் பெரிய டீல் இல்லை. இப்போ அது ஹைகோர்ட்டில் ஏதோ ஒரு பெரிய வந்து காம்ப்ரமைஸ் முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பாலிடிக்ஸில் போயிட்டு இருந்த சீமான இவர் வந்து எடப்பாடிக்கு அகெயின்ஸ்டாக கொம்பு சீக்கிறதா நினச்சிட்டு விஜய்க்கு எதிராகவும் கொம்பு சீவுறதா நினச்சிக்கிட்டு அந்த ஆள் 8% ஓட்டாவது எடுத்து வச்சுருந்தாரு. இப்போ அந்த பர்னிச்சரை நீங்கள் போட்டு உடச்சி கிட்டத்தட்ட நம்ம அந்த ஆள் தேற மாட்டாருங்கிற கண்டிஷனுக்கு ஆயிடுச்சார். இப்போ சீமானோட நிலைமை என்னென்னா, காலையில் எழும்புன உடனே சீமான் குரூப் ஒன்று இருக்குது, அதுக்கு எல்லாம் விஜய் திட்டுறது தான் வேலை. இருந்த கொஞ்சம் நெஞ்ச ஓட்டையும் காலி பண்ணி விட்டீங்க. சரி, ஓகே, அது முடிஞ்சு போச்சா. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபர்னிச்சர், நம்ம செங்கோட்டையன் ஐயா, அந்த ஃபர்னிச்சரை எடப்பாடி கிட்ட வேலை நடக்குமாயா? அந்த ஃபர்னிச்சரை நார்த்துக்கு போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு அது இதுன்னு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு வீட்டில் திண்ணையில் கூட இருக்க இடம் இருக்கான்னு தெரியல, அந்த அளவு ஆக்கி விட்டாங்க. அவர் வந்து கட்சி பதவியில் மட்டும் இருக்கிறாரு, அவ்வளோதான், எம்எல்ஏக்காக அந்த கண்டிஷனில் இருக்கிறாரு அவர். ஸோ இந்த மாதிரி இப்போ ஃபர்னிச்சரை பிரேக் பண்ணுறதுல நம்ம ரவீந்திரன் துரைசாமி தான் நம்பர் 1, சரிங்களா? அது கண்டிப்பாக சொல்லலாம். ஓகே, செகண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்டான்னு அவரே சொல்லிப்பார், நம்ம வேல்வீச்சு அவர் தான். ஸோ இவரோட பொழப்பை பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அவங்க நம்ம ரவீந்திரன் துரைசாமி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு விட்டுருங்க. இவங்க எல்லாம் பத்திரிகையாளர்கள்னு கீழே போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்னு போட்டுட்டு வருவாங்க. ஏன்னா இன்னொன்று எனக்கு சொல்கிறது என்னென்னா, இவங்கள மாதிரி ஆளுங்க டிஎம்கேன்னு போடுறத அசிங்கமாக நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் பேசுறது முழுக்க முழுக்க டிஎம்கே மேடைகளில் தான் பேசுகிறீங்க, டிஎம்கே ஆதரவாக தான் பேசுகிறீங்க. ஸோ உங்களுக்கு டிஎம்கேன்னு கீழே எழுதிக்கிறதுல ஒரு அசிங்கம் இருக்குதா என்ன? அதெல்லாம் என்ன ஒன்றும் தப்பு இல்லையே, டிஎம்கேன்னு போடுறதுல என்ன தப்பு இருக்குது உங்களுக்கு? ஓகே, இவங்க அண்டா, இவர் வந்து எல்லா மேடையிலையுமே யாராவது ஒரு ஆப்போனண்ட் இருந்தாங்களா பிஜேபி பி டீமு, ஆர்எஸ்எஸோட கைகூலி, இதே தான், வேற ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு தற்குறிங்க, அரசியல் புரிதலற்றவர்கள்னு சொல்றது, இதே தான் உனக்கு வேலை, ஓகேவா? ஸோ இந்த அண்டா ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ கம்பீரன் ஒரு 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 பீஸ் இருக்கு. இதுவும் அதே தான், தற்குறி கூட்டம்னு சொல்றது. இதை என்ன சொல்றது, நான் வர்றேன், ஏன் பின்னாடி வர்றேன். தற்குறி கூட்டம்னு சொல்றது, ஒன்னா பாஜக லிங்க்கு, இவரை தவிர மீதி எல்லாரும் ஸ்டூப்பிடு, ஓகேவா? அதுக்கப்புறம் டிஎம்கேவோட இது நம்பர் 1 ஜாலரான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், உமாபதினு ஒருத்தர். அவர் ரியலாகவே இன்டெலெக்சுவலான ஆள். அவர் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம், அதாவது கம்பெனிஸ்னால் பெரிய சயின்டிஃபிக் கம்பெனி கிடையாது, பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் ரியலாகவே நல்ல டைப்பு தான். அவருமே விஜயை பார்த்து அரசியல் சைக்கோன்னு சொல்கிறது, பிஜேபியோட அடியாள், அப்புறம் என்ன கலவரத்தை தூண்டுறாங்கிறது, எதையாச்சும் விஜய் is over முடிஞ்சு போயிட்டா அவ்வளோதாங்க, அவன் வரமாட்டாங்க, அவன் முடிஞ்சு போச்சுட்டுங்க அதில் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பார். ஸோ உமாபதி சாரோட அவருக்கு ஒரு ஈகோ. ஆஃப்டர் ஆல் ஒரு ஆக்டர், அவன் எப்படா வரலாம், நம்ம வந்து பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கோம், இவன் ஒரு ஆக்டர் வந்து நம்ம அவன் கீழே சிஎம் இருந்ததுன்னா நம்ம கீழே இருக்க முடியுமா? அந்த ஒரு ஈகோ சாருக்கு இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பி லக்ஷ்மணன் ஒரு பீஸு. எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு இவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒருமையில பேசுறானுங்க, அரையணுன்றானுங்க. விஜய் பார்த்து அந்த அளவு ஒரு மாதிரியா ஒருமையில பேச ஆரம்பிக்கிறானுங்க. இது என்னன்னு எனக்கு புரிய மாட்டுது. ஸோ விஜய் கோலன்றது, நடிகன் பின்னாடி இப்படி எதுக்கு போறீங்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஒருமையில பேச ஆரம்பிக்கிறான். அவன் இவன் சொல்றது, இவன் கட்சி நிர்வாகிகளை பார்த்து ஒரு மாதிரியா பேசுறது, இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரே நிமிஷம் இருங்க. ஜீவசகாப்தன், இவருக்கு என்னன்னா பூனைக்குட்டி வெளியே வந்துடும். இவருக்கு எப்போ பார்த்தாலும் பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சு, RSS கைகூலி, இது எல்லாம் ஒரே டெம்ப்ளேட். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேங்க, இந்த பரிதாபங்கள்னு ஒரு சேனல் இருக்கு, ஓகேவா? அந்த பரிதாபங்கள் சேனல்ல அந்த பசங்க இருக்காங்கல்ல, 2-3 நாளுக்கு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி கான்செப்டில் வீடியோ போடுறானுங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நான் சொன்னேன் இல்லையா, இவனுக்கு எதுவுமே கிடையாது, ஒரே கான்செப்ட், பிஜேபி கைகூலி, தற்குறி, அரசியல் புரிதல் கிடையாது, அரசியல் தெளிவு கிடையாது, கொள்கை கிடையாது, இதே தான், இதே ஒரு 4-5 வேர்டு, RSS கைகூலி, ஏ பாஜக பி டீம், இந்த தவிர தவிர வேற எதுவும் இவனுக்கு தெரியாது. இன்னொன்று அரசியல் புரிதல், அந்த கருமாந்திரத்துக்கெல்லாம் நான் அப்புறம் வரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பீஸ் இருக்குது, நம்மளோட RK அப்படி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மூளை வந்து காது வழியாக வடியும் அந்தளவு அவர் நாலேஜ் உள்ளாரான்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி டாக்டர்னு போட்டிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஏதோ சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி ஏதோ புதுசாக எலான் மாஸ்க் மாதிரி எதுவும் கண்டுபிடிச்சி அந்த டாக்டர் வாங்கலை. அதே மாதிரி MBBS படித்து அந்த டாக்டர் வாங்கலை. ஏதாவது ஒரு ஒன்றுத்துக்கு ஆகாத ஒரு பேப்பரை ரிசர்ச் பண்ணி எழுதியிருப்பார். அதுக்கு ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரில, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இவர் வராரு, இவரோட ப்ரொஃபைலில் டெமோக்ரஸியை பற்றி பேசுவார், பாலிடிக்ஸ் பற்றி பேசுவார், என்னென்னமோ பேசுவார் பெருசாக. ஆனால் ஆர்கே சார், நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்குறேன் சார், விஜயை நீங்கள் அவன் இவன் சொல்கிறீங்க, செருப்பை கழட்டி அரையணும்னு சொல்கிறீங்க, கண்ணா பின்னான்னு அவங்களோட கேடர்ஸு புஸ்ஸி ஆனந்தெல்லாம் அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்க சார். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த நம்ம ஊரில் 2024 கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஏரியா, சென்னையிலேருந்து ஒரு 4 மணி நேரம் டிஸ்டன்ஸ், அங்கே 68 பேர் சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் அது உள்ள உள்ள இன்னர் ஆர்கான்ஸ்லாம் அஃபெக்ட் பண்ணி செத்து போயிட்டாங்க. நான் வந்து ஸ்டாலின் சாரையும் ப்ளேம் பண்ணல, யாரையும் ப்ளேம் பண்ணல, அவருக்கெல்லாம் தெரியாது சரிங்களா. ஆனால் அந்த விஷயத்துக்கு நம்ம ஸ்டாலின் சார் இது வரைக்கும் போய் பார்க்கல. நான் அவரையும் குறை சொல்லல, அவர் இதுக்கெல்லாம் போக வேணாம் தான், ஓகேவா. ஆனால் ஸ்டாலின் சாரை இந்த அளவு நீங்கள் ஒருமையில் நீங்கள் பேசிடுவீங்களா?
அவனே இவனே நீங்கள் பேசிடுவீங்களா? செருப்பை வச்சு அடிக்கணும்னு நீங்கள் பேசிடுவீங்களா? அப்படி பேசிட்டு நீங்கள் நடமாட முடியுமா? ஸ்டாலின் சார் இப்படி பேசிக்கிட்டு இப்போ அவங்கப்பா அப்போது உங்களுக்கு தெளிவாக தெரியுது, டிவிகே மெம்பர்ஸ் விஜய் எவ்வளோ திட்டினாலும் வயலன்ஸில் இறங்க மாட்டாங்க, அவங்க நல்லவனுங்க, படித்தவங்க அப்படின்னு தெரியுது. ஓகே, அதையாவது விடுங்க. நீங்கள் மூச்சுக்கு 100 வாட்டி திட்டுற பிஜேபியை, மோடி சாரை நீங்கள் இந்த மாதிரி ஒருமையில் திட்டுவீங்களா? செருப்பு கழட்டி அடிப்பேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா? ஏன் சொல்லி தான் பாருங்களேன் ஒரே ஒரு வாட்டி. அதே மாதிரி நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, அவரை ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி சொல்லி பாருங்களேன், என்ன நடக்கும் தெரியுமா? அவங்க பின்னாடி வழியாக குத்தி வாயில ஏற்றிடுவானுங்க. ஓகேவா? இதுதான் நடக்கும். ஸோ நீங்கள் விஜயை பற்றி என்ன திட்டினாலும் எதுவும் நடக்க போகிறது இல்லைன்ட்டு இவ்வளோ ஒருமையில் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவும் நீங்கள் இருக்கிற ஸ்டேட்டஸுக்கு இது தேவை இல்லை. இன்னும் ஒன்று சொல்கிறேன், இங்கே இருக்கிற நான் இவ்வளோ பேரை சொன்னேன் இல்லையா, இன்னும் நிறைய பேர், நக்கீரன் ஒருத்தர் இருக்கிறான், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அருண்மொழி வருவேன், இன்னொன்று மணி, எலிவேஷன் மணின்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்றவன்லாம் தற்குறி அது இதுன்னு சொல்ல வேண்டியது. அவரை பொறுத்த வரைக்கும், மணியை பொறுத்த வரைக்கும் அவர் டிஎம்கேவும் எதிர்த்து பேசுவார் நியாயவான் மாதிரி. எலெக்ஷன் பக்கத்தில் வரும்போது பிஜேபியை எதுக்குறதுக்கு அவங்கள விட்டு ஆள் இல்லைப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போய் காலில் விடுவார். டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவார். இதுதான் அவரோட இதோட இது. அவரும் விஜய் திட்டுறாரு, அவன் லாயக்கு இல்லை, Vijay not fit for என்ன பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கூட நாங்கள் ஒத்துக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் இருக்குது சார். என்னன்னா, நீங்கள் சொசைட்டிக்கு எந்த விஷயத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க? பத்திரிகையாளர்கள், சோகால்டு பத்திரிகையாளர்னு சொல்லி வர்றீங்க இல்லையா, நீங்கள் சொசைட்டிக்கு எந்த விஷயத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க? அங்கே விஜய் மாநாட்டில் போகிறவன தற்குறின்னு சொல்கிறீங்க, கொள்கை இல்லாதவன் சொல்கிறீங்க, அரசியல் நாடிகருக்கு பின்னாடி தொங்க போட்டு போகிறான்னு சொல்கிறீங்க. ஓகே, நான் என்ன கேட்குறேன் சார், நம்ம ஊர் என்ன சிங்கப்பூர் அமெரிக்கா மாதிரியா இருக்குது? இப்போ எல்லாமே ஃபோனில் இருக்குது சார். ஃபோனை பார்த்தா என்னடா அந்த ஊரில் இருக்கிறவனும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான். அந்த ஊரில் இவ்வளோ அழகாக ரோடு இருக்குது, நம்ம ஊரில் ஒரு மழைக்கே தாங்க மாட்டுது, ரோடே பார்க்க முடிய மாட்டுது. அது எப்படிங்க நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கரப்ஷன் தான் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியுது சார். ஸோ அதனால அவன் என்ன நினைக்கிறான், புதுசாக ஏதாவது சேஞ்சஸ் வராதான்னு நினைக்கிறான். நீங்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறவனை தற்கூரின்னு சொல்கிறீங்க, கொள்கை இல்லாதவன் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஓகே சார், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். அந்த கூட்டத்தில் இருக்கிறதுல பல பேர் engineers, mechanical engineers, electrical engineers, software இன்ஜினியராக இருக்கிறான், பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவன் இருக்கிறான். அது இல்லாமல் எலக்ட்ரிஷியன், பிளம்பரு, சின்ன சின்ன கடை, ஃபோன் கடை வச்சிருக்கிறவன், கார் ஓட்டுறவன், லாரி ஓட்டுறவன், காய்கறி கடை வச்சிருக்கிறவன் எல்லாரும் இருக்கிறான்.
கொளுத்து வேலை பார்க்குறவங்க, சாக்கடை அள்ளுறவங்க, துணி வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. ஏழைகள் முதல் பெரிய கம்பெனியில் வேலை செய்கிற வரைக்கும் இருக்கிறான். அவன் வந்து அவன் ஃபேமிலிக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறான், உழைச்சி உழைச்சி. அதே மாதிரி மூளையை யூஸ் பண்ணி வேலை செய்கிறானுங்க. அவன் வந்து சொசைட்டிக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறான். ஆனால் இவ்வளவு நாள் சொன்னேன் இல்லையா, நீங்கள் சொசைட்டிக்கு இது வரைக்கும் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் வாயை வச்சு பொழப்பு நடத்துறீங்க. அதாவது பேசி பொழக்கிறீங்க. யூடியூப்ல பேசுறீங்க, ஏதாவது ஒரு கம்பெனியில் பேசுறீங்க, சாரி ஏதாவது ஒரு டிவி சேனலில் பேசுறீங்க. வாயை வச்சு தானே பொழைக்கிறீங்க நீங்கள். இவ்வளோ தானே வயிறு இருக்க போகுது, அதுக்கு வாயை வச்சு பொழைக்கிறீங்க. நீங்கள் எந்த விதமான சொசைட்டிக்கு உங்களால் ஏதாவது நல்லது நடக்குன்னா ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. அவன் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா ஃபோன் தயாரிக்கிறதுலேருந்து உங்கள் கார்ல இருந்து எல்லாம் அந்த கூட்டத்தில் இருக்கிறவன் தான் பண்ணியிருப்பான், சரிங்களா? அந்த கம்பெனியில் எங்கேயாவது தான் வேலை செஞ்சுருப்பான். அவன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அவனுக்கு அவன் கண்ட்ரி கொஞ்சம் ஃபாரின் மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்காதா உங்களுக்கு? அது பிடிக்க மாட்டுதா? என்னங்க கான்செப்ட் இது? அப்படி இருக்கிறவனுங்களை நீங்கள் வந்து தற்குறின்னு சொல்றீங்க. ஆனால் இன்னும் ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க. இப்போ ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு போகணுன்னா 1000 ரூபாய் இல்லாமல் யாரும் கூப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரியான கூட்டத்தை நீங்கள் வந்து கொள்கை பிடிப்புள்ள கூட்டம்னு சொல்கிறீங்க. அந்த கூட்டத்தில் சில சில கட்சிகள் கூட்டம் நடத்துகிறாங்க, பொம்பளை போலீஸே க்ரோ பண்ணுறாங்க. இதே இது விஜய் கூட்டத்தில் பாருங்கள், எவ்வளோ பொம்பளைங்க வந்து நிற்கிது, எவ்வளோ பொண்ணுங்க வந்து நிற்கிறாங்க. யாரும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணது இல்லையே. ஏன்னா இந்த கூட்டமானது ஒரு டிஃப்ரெண்ட்டுங்க, யங்ஸ்டர்ஸ் இது எல்லாருமே தெரியுங்க கொள்கை. சரி ஒன்று சொல்கிறேங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்கல்ல, அதில் ஒரு 50% ஆன பேர் வந்து கொஞ்சம் நல்லா, 50ல் ஒரு 30% ஆன பேர் கொஞ்சம் வசதியானவங்களாம் இருப்பாங்க கண்டிப்பாக. அவனுங்களுக்கு வீட்டில் இன்வெர்டர் இருக்கும், எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. நைட்டு தூங்க போகிறவங்க ஒரு 4-5 வாட்டி பவர் கட் ஆகுதுங்க நிறைய இடத்துல, சரிங்களா? அவனுக்கு தூக்கம் போகுது. ஓகே, அந்த மாதிரி இருக்கிறவன் எந்த கொள்கை இதை ரெடி பண்ணும் சொல்லுங்க? ஓகே, உங்க இந்த கொள்கை எப்படி இப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அடுத்தது இந்த ரோடு போட்டிருக்காங்க இல்லையா, நீங்க சொல்ற எந்த கொள்கை இந்த ரோடெல்லாம் பர்ஃபெக்டா சிங்கப்பூர் மாதிரியோ துபாய் மாதிரியோ பண்ண முடியும்? எந்த கொள்கை? இவ்வளோ நாள் 75 வருஷமா நீங்க கட்சி நடத்துறீங்க, அதுக்கு ரெண்டுக்கும் நீங்க முட்டு கொடுக்குறீங்க வந்துக்கிட்டு, ஏடிஎம்கேக்கும் சரி டிஎம்கேக்கும் சரி. இது வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்கு நடந்திருக்காங்க? எல்லாம் வந்து ரெகுலராக வந்துட்டு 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 போயிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது ஒன்று நடக்குதா? ஏங்க, நான் வந்து ஒரு 5 வருஷம் சிங்கப்பூர்னு ஒரு ஊரில் வேலை செஞ்சேங்க. அந்த ஊரில் 50ஸ்லலாம் அந்த ஊருக்கு மீன் பாடி வண்டி, மீன் கோழி வளர்க்குறவங்க தான் அந்த ஊருக்காரங்க. லீ குவானியூன்னு ஒருத்தன் வந்தான். அந்த ஆள் கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரெண்டே விஷயம்தான், ஹார்ட் ஒர்க், ஜீரோ கரப்ஷன், அவ்வளோதான் அவன் பண்ணான். இப்போ அந்த ஊருக்கு நம்ம ஊர்ல இருந்து பல பேர் வேலைக்கு போறாங்க. அந்த கொள்கையும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது அந்த ஊருக்கு. அவ்வளோ வளர்ச்சி ஆயிடுச்சுங்க. நம்ம ஊருக்கு ஏன் நம்ம எல்லாம் மனுஷனா தெரியலையா? எங்களை பார்த்தா எங்களுக்கு வேலை செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் எங்களுக்கும் தெரியுங்க.
யாருன்னு உங்களுக்கு வேணாம், இதோட விட்டுடலாம். இனிமையாச்சும் இந்த மாதிரி தேவையில்லாமல் எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக பேசுகிறத விட்டுட்டு மரியாதை கொடுக்க பாருங்க. உங்களுக்கும் நாங்கள் மரியாதை கொடுக்குறோம் சார். அட்லீஸ்ட் இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியுது சார். எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார், இவ்வளோ ஆன்லைனில் இருக்கு. இன்னும் ஒன்று, ஒரு அம்மா ஒருத்தங்க இருப்பாங்க, லட்சுமியா ஏதோ ஒரு அம்மா. அந்த அம்மா விஜய் வந்து பெரம்பலூர்ல ஒரு ஃபோட்டோ வண்டிக்குள்ளே இருந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவார். அந்த ஃபோட்டோவை எடுத்து போய் டேக் பண்ணி போடுறீங்க. ஏங்க இதெல்லாம் எப்படிங்க பேசுறது? அந்த அம்மா அது கீழே எழுதுது, நான் வந்து சும்மா தான் போட்டேன் இந்த ஃபோட்டோவை, நான் இந்த கான்டெக்ஸ்டில் போடலன்னு சொல்லுது. ஊருக்கே தெரியுங்க உங்களை பற்றி, எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுங்க. பாலிடிக்ஸ் உங்களை விட இவங்களுக்கு நல்லா தெரியுங்க. அதனால தான் அவன் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போய் நிற்கிறான், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரும்ன்ட்டு. சரிங்களா? இன்னொன்று நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க.